கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. ஒருவரும் சேரக்கூடாத ஒளியில வாசம் செய்கிறோமாகிய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்தினால கிருபையும் சமாதானம் உண்டாவதாக. இந்த சேனைகளின் கர்த்தர் என்ற தலைப்பில் இன்னொரு விஷயமாக இந்த மாலை வேளையில் கர்த்தருடைய வார்த்தை உங்களுக்காக பகிர்ந்து கொள்ளும்படியாக தேவன் உதவி செய்திருக்கிறார். தொடர்ந்து ஒவ்வொரு வாரமாக நாம் தேவனுடைய வார்த்தையை நாம் பகிர்ந்து கொண்டு வருகிறோம். அந்த சேனைகளின் கர்த்தர் என்ற தலைப்பில் தேவன் நமக்கு மீண்டுமாக ஒரு வாய்ப்பை அவர் கொடுக்கிற ஒரு தேவனாக அவர் காணப்பட்டார். நம்ம யோனா குறித்து நாம் தியானித்தோம், ஆபிரகாமை குறித்து நாம் தியானித்தோம். பாருங்க, யோனாக்கு கர்த்தர் மீண்டுமாக ஒரு வாய்ப்பு என்ன பண்ணாரு, கொடுத்தார். அதை அவன் பயன்படுத்தி கொண்டான். அடுத்து பாருங்க, ஆதாம் பாவம் செய்யும்போது அவனை அந்த ஏதேன் தோட்டத்தை விட்டு என்ன பண்றாரு, வெளியில அனுப்புறார். வெளியில அனுப்பும் போதும் அவன் மேலே கிருபை உள்ளவராக கரிசனை உள்ளவராக இருந்து அவனுக்கு ஒரு மிருகத்தினுடைய தோலை கொடுத்து அவனுக்கு மீண்டும் ஒரு வாய்ப்பை என்ன பண்றாரு, ஆதியில முதல் மனிதனுக்கும் ஒரு மீண்டும் ஒரு வாய்ப்பை என்ன பண்றாரு, கொடுக்குறார். பாருங்க, நம்ம நினைக்கிற காரியம் என்னன்னா, நம்ம மேல தரிசனம் இருப்பதை பிசாசு என்ன பண்றான், அறிந்து கொள்ளுகிறான். இப்ப பாருங்க, ஆபிரகாம் ஆதாம் மேல தரிசனம் இருப்பதனால பிசாசு அறிந்து கொண்டு அவங்கள வந்து என்ன பண்றான், ஒரு குலைச்சலுக்குள்ளாக என்ன பண்ணுகிறான், மாற்றி விடுகிறான். பாருங்க, ஆதியாகமம் 3:15 இயேசு கிறிஸ்து வரப்போறா சொல்லி முதல் தீர்க்க தரிசன வசனம் சொல்லப்பட்ட அந்த சூழ்நிலையில காயினும் ஆபேல் என்ன பண்றாங்க, பிறக்கிறான். ஒருவேளை ஆபேல் தான் இயேசு கிறிஸ்துவ இருப்பாரா சொல்லி பிசாசு காயினோட இருதயத்தை தான் பண்ணான், மாற்றி அண்ணனை கொண்டு சகோதரன் என்ன பண்றான், அவன் சாக்கடிக்கிறத நம்ம என்ன பண்ணுறோம், பார்க்குறோம். அப்ப பாருங்க, நம்ம என்னன்னா, நம்ம மேல தரிசனம் இருப்பதை தேவன் மாத்திரம் என்ன பண்ணல, அதை அறிந்து கொள்ளலை. நம்ம மேல தரிசனம் இருப்பதை பிசாசு அதை என்ன பண்றான், அறிந்து கொள்ளிருக்கிறான். இவங்களை எப்படி நம்ம கெடுக்கலாம்னு சொல்லி கர்ஜிக்கிற சிங்கத்தை போல அவன் என்ன பண்றான், வகை தேடி கொண்டிருக்கிறான் சொல்லி நம்ம என்ன பண்ணுறோம், வேதத்தில் வாசிக்கிறோம். அப்ப நம்ம செய்ய வேண்டிய காரியம் என்னன்னா, நம்ம எப்போதும் விழித்திருக்க வேண்டும். கொஞ்சம் நம்ம ஏமாந்தோம்னா பிசாசு நம்ம என்ன பண்ண அடிச்சிடுவான். அப்ப நம்ம என்ன பண்ணுவோம், ஏமாறாத நம்ம இருக்கும்போது கர்த்தர் என்ன பண்றாரு, நடத்துகிற தேவனாக இருக்கிறார். அப்ப பாருங்க, நம்ம மேல் வைத்திருக்கிறதான அந்த தேவ தரிசனத்தை நம்ம என்ன பண்ணோம், புரிந்து கொள்ள வேண்டும். கரெக்டாக நம்ம இருக்கும்போது கர்த்தர் நம்ம என்ன பண்ணுவாரு, நடத்துவார். பாருங்க, ஆதியாகமம் 3:1 எப்படியாக சொல்லுது பாருங்க. நம்ம யோனா குறித்து நாம் தியானித்தோம், ஆபிரகாமை குறித்து நாம் பார்த்தோம், ஆதாமை குறித்து நம்ம என்ன பண்ணுறோம், இந்த வேலையில நம்ம பார்த்து நம்ம என்ன பண்ணலாம், கடந்து செல்லலாம். பாருங்க, ஆதியாகமம் 3:1 சொல்லுது, தேவனாகிய கர்த்தர் உண்டாக்கின சகல காட்டு ஜீவன்களை பார்க்கிலும் சர்ப்பமானது தந்திரமுள்ளதா இருந்தது. அது ஸ்திரீயை நோக்கி, நீங்கள் தோட்டத்தில் உள்ள சகல விருட்சங்களின் கனியும் புசிக்க வேண்டாம் என்று தேவன் சொன்னது உண்டோ என்று சொல்லி என்ன பண்ணதுன்னா, அந்த வார்த்தையின் மூலமாக ஆதாமை ஏவாள் என்ன பண்ணுது, அது ஏமாத்துறதை நம்ம என்ன பண்ணுறோம், பார்க்குறோம். முதல்ல நீங்களும் நானும் பிசாசுடைய வார்த்தை என்ன பண்ணுறது, இடம் கொடுக்குற.
நான் உங்களுக்கு அந்த ஆசீர்வாதத்தை தருவேன், அது தருவேன், இது தருவேன் சொல்லி என்ன பண்ணுவான்? ஏமாத்துவான். நம்ம ஏமாந்துடக்கூடாது. பாருங்க, இயேசு 40 நாள் அந்த வனாந்தரத்தில் உபவாசம் இருக்கும்போது அவன் சொல்கிற காரியம், இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா காரியத்தையும் நான் உனக்கு தரேன், நீ என்ன பண்ண வேண்டும், வணங்க வேண்டும் சொல்லும்போது அது இயேசு மது சொல்கிறாரு என்னன்னா, உன் தேவனாக கர்த்தருக்கு மாத்திரமே ஆராதனை செய்வாங்க என்று சொல்லி வேதத்தில் எழுதுகிற சொல்லி வார்த்தை கொண்டு அவர் என்ன பண்ணுகிறார்? ஜெயிக்கிறார். அப்ப பிசாசை நீங்களும் நான் என்ன பண்ணா, வார்த்தையை கொண்டு ஜெயிக்கிறவர்களாக நாம் இருக்கும்போது தேவன் நம்மை ஆசீர்வதிக்க அவர் வல்லவராக இருக்கிறார். அப்ப பாருங்க, சாத்தானுக்கு வந்து நம்ம என்ன பண்ணுவோம்? இடம் கொடுக்கக்கூடாது. நல்லா பழமா பேசுற மாதிரி தான் இருப்பான். ஒளியின் தூதனுடைய வேஷத்தை அவன் என்ன பண்ணுகிறான்? தரித்து கொண்டு இருக்கிறான். அதுல வந்து நம்ம என்ன பண்ணக்கூடாது? விழுந்து விடக்கூடாது. அதுதான் இந்த வேதம் சொல்லுது பாருங்க. 2 கொரிந்தியர் 11ஆவது அதிகாரம் 14ஆவது வசனத்தை நாம் வாசிப்போம். அது ஆச்சரியம் அல்ல, சாத்தானும் ஒளியின் தூதனுடைய வேஷத்தை என்ன பண்ணுவான்? தரித்து கொள்வானே. அப்ப சாத்தான் வந்து யாரா இருக்கிறான்? அவன் தூதனை வந்து விழுந்து கீழே என்ன பண்ணுவான்? தள்ளப்பட்டவன். அவன் சொல்ற பாருங்க, சாத்தானும் ஒளியின் தூதனுடைய வேஷத்தை அவன் என்ன பண்ணுகிறான்? தரித்து கொள்ளுகிறான் சொல்லி நம்ம என்ன பண்ணுறோம்? வேதத்தில் வாசி. அப்ப என்ன பண்ணக்கூடாது? நம்ம விழுந்து விடக்கூடாது. நன்மையான காரியத்தை பேசுவதை பார்த்து நினைத்து நம்ம என்ன பண்ணக்கூடாது? விழுந்து விடக்கூடாது. இன்னொரு வார்த்தை அழகா சொல்லுது பாருங்க, ஆதியாகமம் 2வது அதிகாரம் 17வது வசனம் சொல்லுது பாருங்க. ஆனாலும் நன்மை தீமை அறியத்தக்கதாக விருட்சத்தின் கனியை புசிக்க வேண்டாம், அதை நீ புசிக்கும் நாளிலே சாகவே சாவான்னு சொல்லி கர்த்தர் என்ன பண்றாரு? கட்டளையிடுகிறார். பாருங்க, முதல்ல ஏவாள் அந்த கனியை புசிக்கிறான். சாத்தானால ஏமாத்தப்பட்டு அந்த கனியை புசிக்கிறார்கள். அதையும் திரும்ப அவனுடைய கணவனார் என்ன பண்றாங்க? தரான். அப்போ அந்த கணவன் என்ன பண்ணிருக்கணும்? அந்த கணவன் என்ன பண்ணிருக்கணும்னா, அம்மா இந்த பழத்தை நம்ம சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லி கடவுள் என்ன பண்ணுகிறாரு? கட்டளையிட்டிருக்கிறாரு. நீ சாப்பிட்ட, நான் சாப்பிட மாட்டேன்னு சொல்லி அந்த வாக்குத்தத்தத்தை அவன் என்ன பண்ணிக்கணும்? சொல்லியிருக்கணும். ஆனால் அப்படி அவன் என்ன பண்ணல? சொல்லலை. என்ன சொல்றான்னு பாருங்க, அவன் மனைவியினுடைய பேச்சு கேட்டு என்ன பண்ணிட்டான்? அந்த பழத்தை சாப்பிட்டான். இதுதான் பிரச்சனை பாருங்க. மனைவி பேச்சு கேட்கலாம், நன்மையான காரியத்துக்கு நம்ம என்ன பண்ண வேண்டும்? கீழ்ப்படிய வேண்டும். பாருங்க, எல்கானா அண்ணா சொல்ற வார்த்தை என்ன பண்ணா? ஏற்றுக்கொண்டான். இந்த மிஸ்டேக்கை ஆபிரகாம் என்ன பண்றான்? செய்யறான் பாருங்க. ஆபிரகாம் கடவுள் தரிசனமானா பாருங்க, இந்த வானத்தை நட்சத்திரங்களை பாருப்பா, இந்த நட்சத்திரங்களை போல உன்னோட சந்ததியை என்ன பண்ணுவேன்? பெருக செய்வேன். கடற்கரை மணலை பாருப்பா, இந்த கடற்கரை மணலை போல உன்னுடைய சந்ததியை என்ன பண்ணுவேன்? பெருக செய்வேன் சொன்னபோது கர்த்தர் அவன் தரிசனம் ஆயிட்டு அவன் என்ன பண்றான்? வீட்டுக்கு போறான். வீட்டுக்கு போனவனை தான் அங்க ஒரு சம்பவம் நடக்குது பாருங்க. சாரா சொல்ற வார்த்தை, கர்த்தர் என்னோட கர்ப்பத்தை அடைத்தார், உனக்கும் வயதாகி போட்டது, நமக்கு இனிமேல குழந்தை பாக்கியம் கிடைக்காது, எகிப்து தேசத்து அடிமை பெண்ணாகிய ஆகாரை திருமணம் செய்து கொள்ளுங்கள் என்று சொன்னபோது ஆபிரகாம் உடனே என்ன பண்ணிட்டான்? திருமணம் செய்து கொண்டான். மனைவி பேச்சை கேட்டு திருமணத்தை என்ன பண்ணிட்டான்? பண்ணிட்டான். ரெண்டாவது கல்யாணம் தானே பண்ணிடலாம் சொல்லிட்டு ஜாலியாக பண்ணிட்டு என்ன பண்ணிட்டான்? பண்ணிட்டா பாருங்க. ஆனா வேதம் தெளிவா சொல்லுது, ஆதாம் செய்த பாவத்தை ஆபிரகாம் என்ன பண்றான்? செய்யறான். அந்த நேரத்தில் ஆதாம் சொல்லியிருக்கணும், இந்த பழத்தை சாப்பிடக்கூடாதுமா சொல்லி தேவன் சொன்னாரு சொல்லி அவன் என்ன பண்ணிருக்கணும்? சொல்லியிருக்க வேண்டும்.
அடுத்து என்ன பண்ணிருன்னா ஆபிரகாமும் சொல்லியிருக்க வேண்டும். ஏன்னா ஆபிரகாமுக்கு தேவன் என்ன பண்ணாரு? தரிசனமானா. இந்த தேவன் தரிசனமா உனக்கு குழந்தைய குடும்பமா சொல்லும்போது இவன் சாராளுக்கு சொல்லிட்டு என்ன சொல்லிருக்குன்னா, நம்ம காத்துட்டு இருக்கலாமா, கர்த்தர் குழந்தைய பாக்கியத்தை நம்மளுக்கு கொடுப்பான்னு சொல்லி அவன் சொல்லியிருக்கணும். ஆனால் அவன் சொல்லாததுனால என்ன சம்பவம் நடக்குன்னா, அந்த பாவத்தை செய்தனால 13 வருடம் கழித்து தான் ஆபிரகாமுக்கு குழந்தை பிறகுற சொல்லி நம்ம என்ன பண்ணுகிறோம், பார்க்குறோம். பாருங்க, இதை சொல்றாரு பாருங்க, அதை புசிக்கும் நாளிலே அதை நீ சாகவே சாவாய். பாருங்க, அதை புசித்தாங்க. ஆனால் அதை புசித்த போது ஆபிரகாம் ஆதாம் செத்தானா சாவலன்னு பார்க்கும்போது அவன் சாகலை. ஒருவேளை அவன் ஆவிக்குரிய வாழ்க்கையில அவன் என்ன பண்ணிட்டான், மரித்துட்டான். உலகத்துக்குரிய வாழ்க்கையில அவன் என்ன பண்ணல, மரிக்கல. இங்க நம்ம யோசிக்க வேண்டிய காரணம்னா, தேவன் சொன்னார்னா அது என்ன பண்ணோம், செய்துதான் ஆகணும், ஒரு வழி இல்லை. ஏன்னா அவர் பொய் சொல்லுகிறத இல்ல, அவர் மனமாற அவர் மனுபுத்திரன்னு சொல்லி நம்ம என்ன பண்ணுகிறோம், வேதத்துல வாசிக்கிறோம். அப்போ நீ சாகவே சாவான்னு சொல்லி ஆதியாகமம் 2:17 சொல்றாரு. ஆனா ஆதாம் ஏன் சாவலன்னு சொல்லி பார்க்கும்போது அதுதான் அந்த ரகசியம், ஆவிக்குரிய ரகசியம் என்னன்னா, ஆதாமுக்காக தான் தேவனாக கர்த்தர் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து என்ன பண்ணாரு, ஆதாமுக்காக அவர் மரித்தாருன்னு சொல்லி நம்ம என்ன பண்ணுறோம், 1 கொரிந்தியர் நம்ம என்ன பண்ணுறோம், வாசிக்கிறோம். பவுல் அதை என்ன பண்றாரு, சொல்லிக்கிறார். அப்போ ஆதாமுக்கும் தேவன் பாருங்க மீண்டும் ஒரு வாய்ப்பை கொடுக்கிறார். முதல் மனிதனாகிய ஆதாமுக்கும் தேவன் மீண்டும் ஒரு வாய்ப்பு என்ன கொடுத்தாருன்னா, உங்களுக்கும் எனக்கும் நிச்சயமாக அவர் என்ன பண்றாரு, அவர் கொடுக்காரு, வல்லவராக இருக்கிறார். அப்ப நம்ம இதுல இருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய காரணம் என்ன, அவர் வந்து நம்மளை நேசிக்கிற தேவனாக இருக்கிறார். அவர் வந்து நம்மளை மன்னிக்கிற தேவனாக இருக்கிறார். அவர் மேல நம்ம மேல அவர் என்ன பண்றார், மனம் இருக்கிற தேவனாக அவர் என்ன பண்றாரு, இருக்கிறார். அப்போ வேதம் என்ன சொல்லுதுன்னா, ஒரு மனிதனுடைய பாவத்துக்காக ஒரு விலங்கு என்ன பண்ணப்படுகிறது, அடிக்கப்படுகிறது. ஒரு தேசத்துக்காக அநேக ஆடுகள் என்ன பண்ணப்பட்டது, அடிக்கப்பட்டது. ஒரு தேசத்துக்காக அநேக மாடுகள் என்ன பண்ணப்பட்டது, அடிக்கப்பட்டது. இந்த உலகத்தின் ரட்சிப்புக்காக பாவம் அறியாத இயேசு கிறிஸ்து பரிசுத்தம் உள்ளவர், பாவத்தை பாராத சுத்த கண்ணர், அவர் நமக்காக அவர் மரித்திருக்கிறார் சொல்லி நம்ம என்ன பண்ணுகிறோம், வேதத்தில் வாசிக்கிறோம். அப்போ ஏதோ ஒரு மனிதனுடைய பாவத்தை அவர் மன்னிக்கல, ஏதோ ஒரு தேசத்தை குறிப்பிட்ட ஒரு எருசலேமுடைய தேசத்தோருடைய பாவத்திற்காக, யூதர்களுடைய பாவங்களுக்காக, யூதர்களுக்காக அவர் என்ன பண்ணல, மறிக்கல. வேதம் சொல்லுது, யோவான்ல வாசிக்கிறோம், அவர் உலக ரட்சகர் சொல்லி நம்ம என்ன பண்றோம், வேதத்துல வாசிக்கிறோம். அவர் உலகத்தை அவர் என்ன பண்றாரு, அவர் ரட்சித்தார் சொல்லி நம்ம என்ன பண்ணுகிறோம், பார்க்கிறோம். அப்ப எல்லாருடைய பாவத்திற்காக இயேசு மரித்தார் சொல்லி நம்ம என்ன பண்ணுகிறோம், பார்க்கிறோம். அப்ப பாருங்க, மீண்டும் ஒரு வாய்ப்புல ஆதாமை குறித்து நம்ம என்ன பண்ணுகிறோம், போதித்து வருகிறோம். ஆதாம் செய்த முதல் தவறு என்னன்னு பார்க்கும்போது, அந்த தோட்டத்துல இந்த ரெண்டு பேர் இருக்கிறாங்க, ஆதாம் ஏவாள் இருக்கிறாங்க. அப்போ சர்ப்பம் வந்து ஏவாளோட பேசும்போது ஆதாம் எங்க போனா சொல்லி என்ன பண்ணல, தெரியல. பாருங்க, குடும்பத்துல ஏன் பிரச்சனை வருதுன்னா, கணவனுக்கு தெரியாத மனைவி எதுனா ஒரு வேலைகளை செய்வது, மனைவி தெரியாத கணவன் எதுனா ஒரு வேலைகள் என்ன பண்ணுவது, செய்வது. இது போல வேலைகளை செய்யும் போது தான் குடும்பத்தில் என்ன பண்ணுது, பிரச்சனை வருதுன்னு சொல்லி நம்ம என்ன பண்ணுறோம், பார்க்குறோம். பாருங்க, கர்த்தர் அந்த சர்ப்பத்தை என்ன பண்றாரு, படைக்கிறார். சர்ப்பம் வந்து அந்த வேதம் தெளிவா சொல்லுது, தோட்டத்தின் வெளியில தான் சர்ப்பம் என்ன பண்ணுது, இருக்குது.
ஒரு சம்பவம் என்னன்னா, ஏவா தோட்டத்தை விட்டு வெளியில என்ன பண்ணிருக்கணும், போயிருக்கணும். இல்லை ரெண்டாவது என்னன்னா, சர்ப்பம் தோட்டத்துக்குள்ள என்ன பண்ணிருக்கணும், வந்துடணும். ஒன்று, நம்ம வீட்டில் இருக்கும்போது நமக்கு தெரியாத விஷயங்கள் இல்லை நபரோ வீட்டில் என்ன பண்ணக்கூடாது, தேவையில்லாத ஆள் வீட்டில் வரக்கூடாது. அடுத்தது தேவையில்லாத காரியங்கள் வெளியில என்ன பண்ணக்கூடாது, போகக்கூடாது. கணவன் மனைவி தெரியாத எதையும் செய்யக்கூடாது. மனைவி கணவனும் தெரியாத எதையும் செய்யாது இருக்கும்போது தான் குடும்பத்தில் பிரச்சனை வராதபடிக்கு தேவன் என்ன பண்றாரு, அவர் பாதுகாத்துக்கொள்ள அவர் வல்லவராக இருக்கிறார். இன்னொன்று காரியம் என்னன்னு பார்க்கும்போது பாருங்க, ஆதாமுக்கு என்ன வேலையை கொடுத்துருந்தாருன்னா, அந்த தோட்டத்தை காக்கும்படியாக வேலையை அவன் என்ன பண்ணாரு, கொடுத்தார். அந்த தோட்டத்தை அவன் சரியா என்ன பண்ணல, பார்க்கல. தோட்டத்தை சரியா அவன் பண்படுத்தாதனால தான் அவன் சர்ப்பம் வந்து அந்த தோட்டத்தில் வந்து ஏவாளை வஞ்சித்ததை சொல்லி நம்ம என்ன பண்ணுறோம், வேதத்தில் வாசிக்கிறோம். ஒரு குடும்பம் சரியில்லைன்னா அது கணவன் தாங்க காரணம். ஒரு குடும்பத்தை சரியாக கணவன் என்ன பண்ணும், வழிநடத்தணும். இந்த வேலையில கணவன் மனைவி சரியில்லாமல் குடும்பத்தை சரியில்லாத நீங்க இருப்பீங்கன்னா இந்த வேலையில அந்த குடும்பத்தை நடத்தும்படியாக அந்த அபிஷேகத்தை உங்களுக்கு அவர் கொடுக்க ஒரு வல்லவராக இருக்கிறார். குடும்பத்தை நடத்தும்படியாக அந்த ஞானத்தை உங்களுக்கு கொடுக்க ஒரு வல்லவராக இருக்கிறார். குடும்பத்தை நடத்தும்படியாக அந்த அறிவை தெளிவை கர்த்தர் என்ன பண்றாரு, கொடுக்க ஒரு வல்லவராக இருக்கிறார். பாருங்க, அவர் நம்ம என்ன கொடுக்குறேன்னா, அவர் பயமுள்ள ஆவியை நம்மளுக்கு கொடுக்காம பலமும் அன்பும் தெளிந்த புத்தியும் உள்ள ஆவியை அவர் கட்டளையிடுகிறார் சொல்லி நம்ம வேதத்தில் வாசிக்கிறோம். அந்த பலனுள்ள ஆவியை கர்த்தர் நம்ம என்ன பண்றாரு, கொடுக்கிற வல்லவராக இருக்கிறார். அப்ப குடும்பத்தை சரியாக நாம் நடத்த வேண்டும். அடுத்தது ஒரு சபையை கொடுக்கிறாரா, அந்த சபையை நாம் என்ன பண்ணோம், சரியாக நடத்த வேண்டும். ஆடுகளுடைய நிலைமையை நன்றாக ஊழியர் என்ன பண்ண வேண்டும், அறிந்து இருக்க வேண்டும். ஒருவேளை ஒரு கிராமத்தை கொடுக்குறாரா, ஒரு கூட்டத்தை கொடுக்குறாரா, ஒரு ஊழியத்தை கொடுக்குறாரா, ஏதோ ஒரு தேசத்தை அவர் கொடுக்குறாரா, அந்த தேசத்தை நல்ல முறையில் நம்ம வழிநடத்துறவர்களாக நம்ம இருக்கும்போது தாங்க தேவனாக கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்க அவர் வல்லவராக இருக்கிறார். பாருங்க, தேவன் மனிதன் என்ன பண்றார், சோதிக்கிறார். ஆனா அவர் என்ன பண்ண மாட்டாரு, கைவிட மாட்டார். ஆனா பிசாசு மனிதரை சோதிக்கும் போது அவன் வந்து என்ன பண்ண, ஏமாத்துறவனாக அவன் என்ன பண்ணுறான், காணப்படுகிறான். பாருங்க, ஏவா சாத்தானில என்ன பண்ற, பேசும்போது கர்த்தர் என்ன பண்றாரு, பார்க்கிறார், பார்த்துனுக்கிறார். பாருங்க, சர்ப்பம் ஏவாளை வஞ்சிக்கும் போது கர்த்தர் பார்க்கிறார். ஆதாம் பழத்தை சாப்பிடும்போது கர்த்தர் என்ன பார்க்கிறார். அப்போ இதுல இருந்து நம்மளுக்கு என்ன புரியுதுன்னா, தேவன் நம்மளை என்ன பண்ணுகிறார், சோதிக்கிறார். அப்ப நான் புரிந்து வாழ நினைவுனா, அந்த சோதனையில ஆபிரகாம் 10வது சோதனை அவன் ஜெயித்தான். நம்மளுக்கு சோதனை வரும்போது நீங்களும் நான் ஜெயிக்கணுங்க, உலகத்தை ஜெயிக்கணும். ஏன்னா உலகத்தை படைத்த நம்மளோடு கூட என்ன பண்றாரு, இருக்கிறார். வேதாந்தம் சொல்லுதான், இந்த உலகத்தை ஜெயிக்கிற எதனால் ஜெயிக்க முடியும்னா விசுவாசத்தால ஜெயிக்க முடியும். நம்முடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிறதான ஜெயம் என்று சொல்லி நம்ம என்ன பண்ணுகிறோம், வேதத்தில் வாசிக்கிறோம். அதை நாம் புரிந்து கொண்டு நாம் வாழும்போது கர்த்தர் பெரிய காரியங்களை நம்முடைய வாழ்க்கையில என்ன பண்றாரு, செய்ய வல்லவராக இருக்கிறார். பாருங்க, யோபுக்கு பிரச்சனை நடக்குது. யோபுக்கு மீண்டும் ஒரு வாய்ப்பு என்ன பண்றாரு, கொடுக்குறார். யோபுக்கு பாடுகள் வரும்போது சாத்தான் என்ன பண்றான்னா, தேவன்களை பர்மிஷன் வாங்கிக்கணும் வந்துதான் யோபு என்ன பண்றான், அவன் தொடுகிறான். உங்களோட வாழ்க்கையில கூட பாருங்க, நமக்கு என்ன பிரச்சனை வருதா, சின்ன தலைவலி ஜுரமா இருக்கட்டும், இல்லை ஒரு பெரிய ஒரு பிரச்சனையா இருக்கட்டும், தேவனோட அனுமதியெல்லாம் நமக்கு என்ன பண்ணாது, அது வராது. அந்த அனுமதி அவர் எது நம்ம கொடுக்குறாருன்னா, அந்த சோதனை நம்ம என்ன பண்ண வேண்டும், ஜெயிக்க வேண்டும். ஆபிரகாம் அந்த சோதனை என்ன பண்ணா ஜெயித்தான். யோபு அந்த சோதனை என்ன பண்ணா அவன் ஜெயித்தான். அவன் சொன்ன காரியம் பாருங்க, யோபு தன்னோட வாயின் வார்த்தையில கூட தேவனை அவன் என்ன பண்ணவில்லை, சபிக்கவில்லை. எனக்கு நிறைய ஊழியக்காரங்க, நிறைய விசுவாசிகள், நிறைய ரட்சிக்கப்பட்ட ஜனங்கள் என்ன பண்ணா, எதனா ஒரு பிரச்சனை வந்துன்னா நம்ம தேவனை என்ன பண்றோம், சபிக்கிறோம். தேவனுக்காக நான் எல்லாத்தையும் செய்த, தேவனுக்கு எதுவுமே செய்யலைன்னு என்ன பண்றான், அந்த வார்த்தையை நம்ம என்ன பண்ணுகிறோம், சொல்லி விடுகிறோம். அவிசுவாசத்துக்குள்ளாக நம்ம என்ன பண்ணுகிறோம், பிரவேசி விடுகிறோம். ஆனா யோபு சொல்றான் பாருங்க, கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருடைய நாமத்தை என்ன பண்றோம், நம்ம ஸ்தோத்திரம் சொல்றோம். அந்த ஒரு வார்த்தை நம்ம என்ன பண்ணோம் சொல்லும் போது தேவன் அபரிதமா நம்மை ஆசீர்வதிக்க வல்லவராக இருக்கிறார். பாருங்க, கணவன் மனைவியாக நாம் சந்தோஷமாக நாம் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம், விசுவாசமாக வாழறோம், சபைக்கு வரோம், ஜெபிக்கிறோம், காணி கொடுக்குறோம், தசமாக கொடுக்குறோம். அந்த குடும்பத்தின் வாழ்க்கையை நல்லா சீராக போய் கொண்டிருக்கும் போது ஒருவேளை கணவன் மறுத்துட்டான்னா மனைவி அவிசுவாசக்குள்ள என்ன பண்றாங்க, போயிடுறான். ஒருவேளை மனைவி மறுத்துட்டாங்கன்னா கணவன் அவிசுவாசக்குள்ள என்ன பண்றாங்க, போயிடுறான். அந்த நேரத்துல யோபு சொன்னது போல யாரும் சொல்லுவதில்லை. ஏன்னா கர்த்தர் கொடுத்தார் என் கணவனை என் மனைவியை, கர்த்தர் எடுத்தார், கர்த்தருடைய நாமத்தை ஸ்தோத்திரம் சொல்லி அடுத்த வழியில போகிற கூட்டம் கம்மி தான். ஆனா தேவன் அதை தான் பார்க்கறாருங்க. தேவனோட சித்தம் இல்லாமல் ஜீவனை யார் சாத்தானால் என்ன பண்ண எடுக்க முடியாது. மரணத்திற்கும் பாதாளத்துக்கும் அவர் தான் என்ன பண்றாருன்னா திறவுகோலை உடையவரா இருக்கிறார். அப்ப இந்த வேலையில தேவன் நம்மளோட சொல்ற காரியம் என்னன்னா, அவர் மேல நம்ம என்ன பண்ணணும், நம்பிக்கை உள்ளதாக இருக்கணும். அவர் மேல விசுவாசம் உள்ளவர்களாக நம்ம இருக்கணும். கிரியையில நம்ம என்ன பண்ணா உண்மையாக நம்ம என்ன பண்ணணும், வாழ வேண்டும். அது உண்மை உள்ளதாக நாம் வாழும்போது கர்த்தர் அற்புதத்தினால என்ன பண்றாரு, அவர் செய்ய அவர் என்ன பண்றாரு, வல்லவராக இருக்கிறார். அப்ப பாருங்க, ஆபிரகாம் அந்த சோதனை என்ன பண்ணா ஜெயித்தான். யோபு அந்த சோதனை என்ன பண்ணாரு, ஜெயித்தார். அடுத்து இயேசு கிறிஸ்து கூட பாருங்க, சாத்தான் என்ன பண்ணாரு, ஜெயித்தார். அதே அபிஷேகத்தை கர்த்தர் நம்மளுக்கு என்ன பண்றாரு, கொடுத்திருக்கிறார். இந்த உலகத்தை நீங்களும் நான் என்ன பண்ண வேண்டும், ஜெயிக்க வேண்டும், சாதிக்க வேண்டும், முன்னேறி செல்ல வேண்டும் சொல்லி இயேசு என்ன பண்றாரு நினைக்கிறார். அதை முன்னேறி செல்லுகிற ஒரு கூட்டமாக நாம் இருக்கும்போது, அந்த ஒரு சந்ததியாக நாம் இருக்கும்போது கர்த்தர் பெரிய காரியங்களை, அதிசயங்களை, அற்புதங்கள் நம்முடைய வாழ்க்கையில அவர் என்ன பண்றாரு, செய்கிற தேவனாக அவர் காணப்படுகிறார். இந்த வேலையில பாருங்க, ஆதாமுக்கு அவர் என்ன பண்ணாரு, மீண்டுமாக ஒரு வாய்ப்பை அவர் என்ன பண்றாரு, கொடுக்கிறார். இந்த வேலையில வார்த்தையை கேட்டுக்கொண்டு இருக்கிறவர்கள் நீங்கள் வியாதியில இருக்கலாம், சோர்வுல இருக்கலாம், துக்கத்தில் இருக்கலாம், மன கஷ்டத்தில் இருக்கலாம், கடன் பிரச்சனை இருக்கலாம், நான் மரிக்க போறேன், இந்த உலகத்தை என்னால் வாழ முடியலன்னு சொல்லி நீங்க என்ன பண்ணலாம், நினைக்கலாம். அந்த சூழ்நிலையில கூட இருந்தாலும் தேவன் நிச்சயமாக இயேசுவின் நாமத்தினால் உங்களுக்கு என்ன பண்ண ஜெபிக்கிறேன், மீண்டும் ஒரு வாய்ப்பை கொடுத்து உன்னை குப்பையிலிருந்து தூக்கி உன்னை உன்னதத்தில் உட்கார வைத்து உன்னை அழகு பார்க்க என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உண்மை உள்ளவராக இருக்கிறார். கர்த்தர் தாமே இந்த சத்திய வசனத்தை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.